அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் சாந்தியும் சமாதானமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் ஆல் இம்ரான் அத்தியாயம் ஓதிட்டுருக்கேன். ஐம்பத்தி ஆறாவது வசனம் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதோட தொடர்ச்சியை ஓதுனா இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ கேட்டு அனைவரும் நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆலு இம்ரான் மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு வசனம். ஆகவே உம்மை நிராகரிக்கின்றார்களே அத்தகையோர் அவர்களை நான் இம்மையிலும் மறுமையிலும் கடினமான வேதனையாக வேதனை செய்வேன். அன்றியும் அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை. ஐம்பத்தி ஏழாவது வசனம். மேலும் விசுவாசித்து நற்கர்மங்களையும் செய்கின்றார்களே அத்தகையோர் அவர்களின் நற்கூலியை அவர்களுக்கு பூரணமாக அல்லாஹு அளிப்பான். மேலும் அல்லாஹு அநியாயக்காரர்களை நேசிக்க மாட்டான். வசனம் ஐம்பத்தி எட்டு. நபியே, மேற்கூறப்பட்ட அது என்னுடைய வசனங்களிலிருந்தும் தீர்க்கமான அறிவுகள் நிறைந்த உபதேசத்திலிருந்தும் உள்ளவையாகும். அதை நாம் உம்மீது ஓதிக் காட்டுகிறோம். வசனம் ஐம்பத்தி ஒம்பது. நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஈசாவுக்கு உதாரணம் ஆதாமுடைய உதாரணத்தைப் போன்றதே. அவன் அவரை மண்ணால் படைத்தது படைத்து பின் அதற்கு மனிதனாக ஆகுக என்று கூறினான். அவர் அவ்வாறு ஆகிவிட்டார். வசனம் அறுபது. நபியே, ஈசாவை பற்றி இந்த உண்மை உமது இறைவனிடமிருந்துள்ளதாகும். ஆகவே இதை பற்றி சந்தேகப்படுவோரில் உள்ளவராக நீர் ஆகிவிட வேண்டாம். இது வந்து அல்லாஹ் எதுக்கு சொல்கிறான்னா, ஈசா நபியை உலகத்தில் சாகடிக்க வந்ததுனால அல்லாஹ் மேலே அல்லாஹ் ஈசா நபியை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க தஜ்ஜாலை சாகடிக்கும் போது ஈசா நபி வந்து தான் சாகடிப்பாங்க. அப்போதைக்கு அவங்களும் இம்மையில் வாழ்ந்து நம்மளை மாதிரி தான் மௌத்தா போய் அல்லாட்ட திருப்பியும் போவாங்க. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து எப்படி நீங்கள் நம்பாமல் இருக்கீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். எப்படி நம்ம ஆதாமை எப்படி படைச்சோமோ அதே மாதிரி செயலில் தான் ஈசா நபியை நாங்கள் மேலோங்கி ஏற்றுக்கிட்டோம். அதனால் இதை பற்றி சந்தேகப்படுறவங்கள நீங்களும் ஒரு ஒருவங்களாக ஆகிடாதீங்கன்னு நபிக்கு அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். எல்லா மனிதர்களும் இதெல்லாம் நம்ப மாட்டாங்கல்ல, எப்பா இதெல்லாம் ஒரு கதை அப்படின்னு சொ சொல்லுவாங்கள்ல. அதனால தான் அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லியிருக்கான். அதுதான் அறுபதாவது அத்தியாயத்தில், நபியே, ஈசாவை பற்றி இந்த உண்மை உமது இறைவனிடத்தில் உள்ளதாகும். ஆகவே இதை பற்றி சந்தேகப்படுவோரில் உள்ளவராக நீர் ஆகிவிட வேண்டாம். நீ சந்தேகப்படாத, மற்றவங்க சந்தேகப்பட்டால் பட்டு போகிறாங்க, நீ சந்தேகப்படாதன்னு நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான்.
வசனம் அறுபத்தி ஒன்று. நபியே, இது பற்றி உண்மையான அறிவு உமக்கு வந்த பின் இதைப் பற்றி உம்மிடம் எவரும் தர்க்கித்தால் நீர் கூறுவீராக, வாருங்கள், நாம் எங்களுடைய புதல்வர்களையும் உங்களுடைய புதல்வர்களையும் எங்களுடைய பெண்களையும் உங்களுடைய பெண்களையும் எங்களையும் உங்களையும் அழைத்து பிறகு நாம் பிரார்த்திப்போம். பொய்யர்கள் மீது அல்லாஹ்வின் சாபத்தை நாம் ஆக்குவோம் என்று கூறும்படி கட்டளையிட்டான். வசனம் அறுபத்தி ரெண்டு. நிச்சயமாக இதுவேதான் உண்மையான சரித்திரம் சரித்திரம். அல்லாஹ்வைத் தவிர வேறு எந்த வணக்கத்திற்குரியவனும் இல்லை. மேலும் நிச்சயமாக அல்லாஹ் அவனே யாவற்றையும் மிகைத்தோன், தீர்க்கமான அறிவுடையோன். வசனம் அறுபத்தி மூணு. நபியே, இதற்குப் பின்னரும் உம்மை விசுவாசிக்காது அவர்கள் புறக்கணித்து விடுவார்களானால் நிச்சயமாக அல்லாஹ் இவ்வாறு குழப்பம் செய்பவர்களை மிக்க அறிந்தவன். வசனம் அறுபத்தி நாலு. நபியே, பின்னும் அவர்களிடம் நீர் கூறுவீராக, வேதமுடையவர்களே, எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே சமநிலையான ஒரு வார்த்தையின்பால் வாருங்கள். அது நாம் நம் அல்லாஹ்வைத் தவிர வேறொன்றையும் வணங்கக்கூடாது. நம் நாம் அவனுக்கு யாதொன்றையும் இணையாக்கவும் கூடாது. நம்மில் சிலர் சிலரை அல்லாஹ்வையன்றி தெய்வங்களாக எடுத்துக் கொள்ளவும் கூடாது. இதை ஏற்காது அவர்கள் புறக்கணித்தால் அவர்களிடம், நிச்சயமாக நாங்கள் அவன் ஒருவனுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்கள் என நீங்கள் சாட்சியம் கூறுவீர்களா என்று நீங்கள் கூறிவிடுங்கள். வசனம் அறுபத்தி ஐந்து. வேதத்தையுடையவர்களே, இப்ராஹீமுடைய விஷயத்தில் அவர் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ தான் இருந்தாரென்று ஏன் வீண் தர்க்கம் செய்து கொள்கின்றீர்கள்? யூதர்களுடைய வேதமாகிய தௌராத்தும் கிறிஸ்தவர்களுடைய வேதமாகிய இன்ஜீலும் அவருக்கு வெகு காலத்திற்குப் பின்னரேயன்றி இறக்கி வைக்கப்படவில்லை. இவ்வளவு கூட நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? வசனம் அறுபத்தி ஆறு. அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தான் அவர்கள். உங்களுக்கு எதில் அறிவு இருக்கிறதோ அதில் நீங்கள் தர்க்கித்துக் கொண்டிருந்தீர்கள். இப்போது எதில் உங்களுக்கு அறிவு இல்லையோ அதில் நீங்கள் ஏன் தர்க்கி தர்க்கிக்கிறீர்கள்? மேலும் அல்லாஹுதான் இவை யாவற்றையும் நன்கறிகிறவன், நீங்களோ அறிய மாட்டீர்கள். வந்து அல்லாஹ் சொல்கிறான், முன்னாடி உள்ள இதை வந்து ஏன் இதோட கலக்குறீங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா முன்னாடி இருந்த அவங்க வந்து ஈசா நபியை வந்து இறைவனாக ஏற்றுக்கிட்டு இணை வைக்கிற வேலையை அதிகமாக மக்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் மூலியமாக செய்த அற்புதத்தை ஈசா நபி செஞ்சதுனால அவங்கள இறைவன் நினச்சி சில மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் தௌராத்தும் இஞ்சிலும் இறக்கப்பட்ட வேதம் தான். ஆனால் அந்த வேதம் அந்த சமூகத்துக்கு, இந்த வேதம் இந்த சமூகத்துக்கு, இதையும் அதையும் உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் நீங்கள் ஏன் இடையில வரீங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் கேட்குறான். தௌராத்தை பற்றி அந்த சமூகத்துக்கு எடுத்து சொன்னாதான் தெரியும். ஆனால் தௌராத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான், இஞ்சிலையும் கொடுத்துருக்கான்னு குரானில் நமக்கு அல்லாஹ் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கான். அதுதான் இந்த இந்த சமுதாயத்திற்கு திருக்குர்ஆன் மட்டும்தான். அது முன்றைய வா முந்தைய கால மக்கள் வாழ்ந்த தௌராத்து, இஞ்சிலு, ஜபூர் வேதம், இது நான்கு வேதம் இருக்குது. அந்த வேதம் மூணு வேதம் மூணு மூணு வேதம் வந்து அந்த சமூகத்துக்கு. குரான் திருக்குரான் மட்டும் இறுதி நபிக்கு கொடுத்தாங்க. இப்போ உள்ள விஷயத்தை அப்போ உள்ள விஷயத்தை தான் அல்லாஹ் இந்த குரானில் தெளிவாக சொல்லியிருக்கான். அப்படிங்கிறப்ப தெரியாத விஷயத்தை நீங்கள் ஏன் தர்க்கம் பண்ணுறீங்க நபிக்கிட்ட அப்படின்னு நல்லா சொல்கிறான். வசனம் அறுபத்தி எட்டு. நிச்சயமாக மனிதர்களில் இப்ராஹிமுக்கு மிக்க நெருக்கிய நெருங்கியவர் எவர் என்றால் அவரை பின்பற்றியோரும் இந்த நபியும் இவரை விசுவாசம் கொண்டார்களே அவர்களும் ஆவர். இன்னும் அல்லாஹு விசுவாசிகளின் பாதுகாவலன். வசனம் அறுபத்தி ஒம்பது. வேதத்தையுடையோர் வேதத்தையுடையோர்களில் ஒரு கூட்டத்தார் உங்களை வழி கெடுத்து விட வேண்டுமே என்று விரும்புகின்றார்கள். அவர்கள் தங்களையே தவிர உங்களை வழி கெடுத்து விடவும் முடியாது. இதனை அவர்கள் உணர்ந்து கொள்வதும் இல்லை. வசனம் எழுபது. வேதத்தையுடையோர்களே, பல அத்தாட்சிகளை கண்கூடாக கண்டவர்களாக நீங்கள் இருக்கும் நிலையில் அல்லாஹுடைய வசனங்களை ஏன் நிராகரிக்கின்றீர்கள்? எல்லா இம்மையில் நடக்கிறத எல்லாத்தையுமே கண் கூட நீங்கள் பார்த்துட்டு எப்படி உங்களால் அல்லாஹ்வுடைய வசனத்தை நிராகரிக்க முடியுது அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். வசனம் எழுபத்தி ஒன்று. வேதத்தையுடையோர்களே, சத் சத்தியத்தை அசத்தியத்துடன் ஏன் கலந்து விடுகிறீர்கள்? இன்னும் நீங்கள் நன்கு அறிந்து கொண்டே மெய்யை ஏன் மறைக்கின்றீர்கள்? வசனம் எழுபத்தி இரண்டு. வேதத்தையுடையவர்களில் ஒரு கூட்டத்தினர் தங்கள் இனத்தாரை நோக்கி, நீங்கள் விசுவாசம் கொண்டவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தை பகலில் துவக்கத்தில் காலையில் விசுவாசித்து அதன் முடிவில் மாலையில் அதனை நிராகரித்து விடுங்கள். இதனால் விசுவாசம் கொண்ட அவர்களும் குழப்பமடைந்து தங்கள் விசுவாசத்திலிருந்து திரும்பிவிடக்கூடும் எனவும் கூறுகின்றனர்.
வசனம் எழுபத்தி மூணு. மேலும் உங்கள் மார்க்கத்தைப் பின்பற்றியவர்களைத் தவிர மற்றெவரும் மற்றெவரையும் நீங்கள் நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர். இதற்கு நபியே நீர் கூறுவீராக, நிச்சயமாக நேர்வழியானது அல்லாஹ்வின் நேர்வழியேயாகும். அன்றி அவர்கள் தங்கள் இனத்தாரை நோக்கி நீங்கள் கொடுக்கப்பட்ட வேதத்தைப் போன்று வேறொருவர் கொடுக்கப்படுவார் என்பதையோ அல்லது அவர்கள் உங்கள் இறைவனின் முன்பாக வாதிப்பார்கள் அல்லது உங்களை வெற்றி கொள்வார்கள் என்பதையோ நம்பாதீர்கள் நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர். அதற்கு நபியே நீர் கூறுவீராக, பெரும் பாக்கியமெனும் பேரருள் நிச்சயமாக அல்லாஹ்வின் கையில்தான் இருக்கின்றது. அதனை அவன் நாடியவர்களுக்கே கொடுக்கின்றான். இன்னும் அல்லாஹ் விசாலமானவன், யாவற்றையும் நன்கறிகிறவன். வசனம் எழுபத்தி ஏழு. அல்லாஹ்வாகிய அவன் தான் நாடியவர்களை தன் அருளுக்குச் சொந்தமாக்கிக் கொள்கின்றான். இன்னும் அல்லாஹ் மகத்தான பேர பேரருளுடையவன். வசனம் எழுபத்தி ஐந்து. நபியே, வேதத்தையுடையோரில் சிலர் இருக்கிறார்கள். நீர் அவரிடம் ஒரு பொற்குவியலையே நம்பி ஒப்படைத்த போதிலும் யாதொரு குறையுமின்றி அதை உம்மிடம் திரும்பச் செலுத்திவிடுவார். இன்னும் அவர்களில் சிலர் இருக்கிறார்கள். அவரிடம் ஒரு தங்க நாணயத்தை நம்பி ஒப்படைத்த போதிலும் நீர் அவரிடம் வம்பு செய்து தொடர்ந்து நின் தொடர்ந்து நின்றிருந்தாலே தவிர அதை உமக்குத் திருப்பச் செலுத்த மாட்டார். அது பாமரர்கள் விஷயத்தில் நாம் என்னை நாம் என்ன செய்த போதிலும் அதற்காக நம்மைக் குற்றம் பிடிக்க வழியில்லை என்று அவர்கள் பகிரங்கமாகக் கூறுகின்ற காரணத்தினாலாகும். அவர்கள் அறிந்து கொண்டே தங்களைக் குற்றம் பிடிக்கமாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் மீது பொய்யையும் கூறுகின்றனர். வசனம் எழுபத்தி ஆறு. ஏன் இல்லை, எவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்றி அல்லாஹ்வுக்குப் பயந்தும் நடக்கிறாரோ அப்போது அவர்தான் குற்றம் பிடிக்கப்படமாட்டார். நிச்சயமாக அல்லாஹ் இத்தகைய பயபக்தியுடையவர்களை நேசிக்கின்றான். வசனம் எழுபத்தி ஏழு. நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் செய்த வாக்குறுதி வாக்குறுதிக்கும் தங்கள் சத்தியங்களுக்கும் பகரமாக சொற்ப கிரயத்தை வாங்கி வாங்குகின்றார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு மறுமையில் நிச்சயமாக யாதொரு நற்பாக்கியமுமில்லை. அல்லாஹ் மறுமை நாளில் அவர்களுடன் விரும்பிப் பேசவும் மாட்டான். அன்புடன் அவர்களை மறுமை நாளில் பார்க்கவும் மாட்டான். அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு.
வசனம் எழுபத்தி எட்டு. நிச்சயமாக அவர்களில் ஒரு பிரிவினர் அவர்கள் வேதத்தைக் கொண்டு ஓதும் போது அத்துடன் பல வாக்கியங்களைக் கலந்து அதுவும் வேதத்திலுள்ளதுதான் என நீங்கள் எண்ணிக்கொள்ளும் பொருட்டு தங்கள் நாவுகளைச் சாய்த்துக் கொள்கின்றனர். அது வேதத்தில் உள்ளதும் அல்ல. அன்றியும் அவர்கள் அது அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடமிருந்துள்ளது என்று கூறுகின்றனர். அது அல்லாஹ்விடமிருந்து இருந்துள்ளதும் அல்ல அல்லாஹ்விடமிருந்துள்ளதும் அல்ல. இன்னும் அவர்கள் நன்கறிகிறவர்களாக அல்லாஹ்வின் மீது இவ்வாறு பொய்யைக் கூறுகின்றனர். வசனம் எழுபத்தி ஒன்பது. எந்த ஒரு மனிதருக்கும் வேதத்தையும் ஞானத்தையும் நபித்துவத்தையும் அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்க பின்னர் அவர் மனிதர்களிடம் அல்லாஹ்வையின்றி அல்லாஹ்வையன்றி எனக்கே அடியார்களாகி என்னையே வணங்கி விடுங்கள் என்று கூற இயலாது. எனினும் மனிதர்களிடம் நீங்கள் வேதத்தை மற்றவர்களுக்காக கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கொண்டும் கற்றுக் கொடு கற்றுக்கொண்டும் இருப்பதன் காரணமாக அதிலுள்ளவாறு இறைவன் ஒருவனே இறைவன் ஒருவனையே வணங்கி அவனை சார்ந்த அடியார்களாக ஆகிவிடுங்கள் என்றுதான் கூறுவார். வசனம் எண்பது. மேலும் மலக்குகளையும் நபிமார்களையும் வணக்கத்திற்குரிய தெய்வங்களான ரப்புகளாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றும் உங்களுக்கு அவர் கட்டளையிட மாட்டார். அல்லாஹ் ஒருவனுக்கே நீங்கள் முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாக ஆனதன் பின் அதனை நிராகரிக்கும்படி உங்களுக்கு அவன் கட்டளையிடுவாரா? வசனம் எண்பத்தி ஒன்று. மேலும் அல்லாஹ் நபிமார்களிடம் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்களிடம் வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்து இதற்கு பின்னர் உங்களிடமுள்ளதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் எங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் உண்மையாக விசுவாசித்து நிச்சயமாக அவருக்கு உதவி செய்வீர்கள் என்று கூறி இதனை நீங்களும் உறுதிப்படுத்தி உறுதிப்படுத்தினீர்களா, இதன் மீது என்னுடைய வாக்குறுதியை எடுத்துக்கொண்டீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் நாங்கள் அதனை உறுதிப்படுத்துகிறோம் என்றே கூறினார்கள். இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள், நானும் உங்களுடன் சாட்சியாளர்களில் உள்ளவராக இருக்கின்றேன் என்று கூறினான். வசனம் எண்பத்தி ரெண்டு. எனவே இதற்கு பின்னர் எவரேனும் புறக்கணித்தால் நிச்சயமாக அவர்தாம் பாவிகள். வசனம் எண்பத்தி மூணு. அல்லாஹுடைய மார்க்கம் அல்லாது வேறு மார்க்கத்தையா அவர்கள் தேடுகின்றார்கள்? வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை அவை விரும்பினாலும் வெறுத்தாலும் அவனுக்கே முழுமையாக கீழ்ப்படிந்து தங்களை ஒப்படைத்து விட்டன. மேலும் அவன் அளவிலேயே திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேளுங்க. நான் ஓதுறது வந்து விட்டதோடு நான் ஓதுறேன். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த வசனம் புரியும். எனக்கு இன்ஷா அல்லாஹ் நாற்பது சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா நான் லைவில் இன்ஷா அல்லாஹ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எந்த எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எது ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னாலும் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற அனைத்து மக்களும் எந்த கமெண்ட்டும் வரலன்ட்டு ஒரு வருத்தமாக இருக்குது. சரி, எப்படி நான் ஓதுறேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொன்னால் தான் எனக்கும் தெரியும். சில கமெண்ட் நல்லா சொல்கிறீங்க, ஆனால் ஒன்று ரெண்டு தான் வருது. எதாக இருந்தாலும் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், நான் இன்ஷா அல்லாஹ் திருத்திக்கிறேன். லைவில் வரப்போ எந்த டைம் வரணும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு எந்த டைம் வர வர முடியுதோ அப்போ நான் இன்ஷா அல்லாஹ் வந்து நான் லைவில் வரேன். பகலோ நைட்டோ இரவோ, இல்லை பன்னெண்டு மணி, நான் தூங்குறது பன்னெண்டு மணிக்கு தான். அதுக்குள்ளே நான் லைவுக்கு இன்ஷா அல்லாஹ் வர முயற்சி பண்ணுறேன். எனக்கு சொல்லுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். கேட்குறவங்களுக்கும் நன்மை, அவங்க கேட்குறவங்களுக்கு ஒரு நன்மைன்னா அவங்களோட பாதி நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் நன்மையை அள்ளி அள்ளி கொடுக்குறான். மறுமைக்கு அந்த நன்மை தான் நமக்கு உதவி செய்யும். இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனை கேட்டு நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்க. இம்மையில் செல்வம்னா மறுமையில் நன்மை மட்டும்தான். நற்செயலும் ந நற்செயலும் நன்மையும் மட்டும்தான் நமக்கு உதவி செய்யும். இந்த குர்ஆனை அதிகமாக ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.